மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன thamoanbarasan மந்திரியாக இருக்கார். அவரையே கைது பண்ணலை இந்த போலீஸை? அவர் மேலே ஏன் எஃப்ஐஆர் போடலை? காவல்துறைக்கு துணிச்சல் இல்லையா? முதுகெலும்பு இல்லையா? நேர்மை இல்லையா? மாண்புமிகு பிரதமரை பேசின ஒரு நபர் மந்திரியாக இருப்பாரா? அவரை மந்திரியாக அனுமதிக்கிறாருன்னா முதலமைச்சர், அவருக்கும் அந்த கூற்றோடு உடன்பாடு இருக்கா? கொஸ்டின்ஸ் வருது இல்லை. மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன நபரை இவர் மந்திரி சபையில் வச்சுக்கலாமா? அப்படி இருக்கிற ஒரு அரசாங்கம் யாரை மிரட்டுறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியை மிரட்டணும்னா நோ நான்சென்ஸ். இதில் தலையிடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் கேட்டிருக்கிற கோரிக்கை நியாயமானது. அவர்கள் சாதாரண bjp ordinary ஒர்க்கர்ஸ்னால் மிரட்டுவாங்களான்னு இந்த போலீஸு பொய் கேஸ் போடுவாங்களா? நீங்கள் கைது பண்ண வேண்டியது நாளைக்கு மத்திய அரசாங்கம் ரிப்போர்ட் வரும், யாரை கைது பண்ண வேண்டியிருக்குங்கிறத நாம் பார்க்கலாம். ஆனால் அதுக்காக பாரதிய ஜனதா கட்சி ஒர்க்கர்ஸ் மீது கேஸ் போட்டது தப்பு. ரெண்டாவது, இது சட்டத்துக்கு புறம்பாகவே செயல்படுற ஒரு சர்க்கார். காரணம், சென்ற ஆண்டே நீண்ட நீதிமன்ற போராட்டத்திற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய பதசஞ்சலனுக்கு பேரணிக்கு அனுமதி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. After a long procedure. திருப்பி இந்த வருஷத்துக்கு அனுமதி மறுக்கிறாங்க. இது என்ன காட்டாட்சி நடக்குதா இல்லை ஜனநாயக ஆட்சி நடக்கிறதா? ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய அரசு, it should realise its limitations. உங்கள் மந்திரி சபையில் மந்திரியாக இருக்கிற நபர் பல மாநில அரசுகளால் பல மாநில நீதிமன்றங்களில் வழக்கு சந்தித்து கொண்டிருக்கார். யார்? udhaynidhi Stalin. சனாதன ஹிந்து தர்மத்தை என்னவோ டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடுவேன்னு பேசின ஒரு நபர். அப்போ உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து கண்டனங்களுக்கு உள்ளாகின்ற சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு அரசாங்கம் ஆர்எஸ்எஸ்னுடைய பதசஞ்சலனுக்கு அனுமதி மறுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு தன்னை திருத்தி கொள்ள வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொள்கிறது.